வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். வாக்களிப்பீர் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளர்களுக்கே அப்படின்னு ஒரு வீடியோ. இது முதல்ல வந்து நான் எதுக்கு ஓட்டு கேட்கணும்? இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து ஆந்திர மாநிலம். ஆந்திர மாநிலத்தில் என்டிஆர் வருகைக்கு முன்ன அரசியல் அப்படின்னா வந்து ஒரு ஊரில் இருக்கக்கூடிய ஒரு இருபது பேர் ஜூரிங்க இருப்பாங்க. பைசா இல்லை ஜாதி இல்லை இந்த உடல் பலம் இப்படி இருக்கிறவன் இவனுக்குள்ளதான் அரசியல் ஓடும். என்டிஆர் வந்து வாழ்ந்ததெல்லாம் வந்து சென்னையில். அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய அரசியலை வந்து ஆரம்பத்தில் இருந்து அப்சர்வ் பண்ணியிருக்கணும். அவருடைய முதல் ஸ்லோகனே வந்து என்னடான்னா சுயமரியாதை. அந்த சுயமரியாதைக்கு மூலம் பெரியார். அதே போல் அவருடைய அந்த ரெண்டு ரூபாய்க்கே கிலோ அரிசி திட்டம், இதுக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து அண்ணா. இந்த சகோதரத்துவம். என்டிஆர் வந்து யாரையும் பிரதர் அப்படின்னு தான் கூப்பிடுவார். அதே போல இந்த அரசியலை வெகுஜனமயமாக்கியவர் என்டிஆர். அதுக்கு முன்னே வந்து ஊருக்குள்ள இருக்கிற பத்து பேரை டேக்கிள் பண்ணா போதும், எலெக்ஷன் ஓவர். என்டிஆர் வந்த பிறகுதான் இந்த எஸ்டி, எஸ்சி, பிசி எல்லாருக்கும் முக்கியத்துவம் ஏற்பட்டது. என்டிஆர் வந்து அந்த திராவிட அரசியலின் ஒரு எக்ஸ்டென்ஷன் தான். இப்போ அந்த அரசியலால் நேரடியாக பலன் பெற்றவர்களில் நானும் ஒருவன். அந்த நன்றி எங்களுக்கு வெகுஜன அரசியலை தந்தது தமிழகம். அந்த தமிழகம், அந்த ஒரிஜினல் திராவிடம் அங்கே வந்து சஸ்டெயின் ஆகணும். அதுக்கு என்னால் முடிந்த ஒரு உதவின்னு வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்கள்லேயே வந்து ரொம்ப மும்முரமாக ஒர்க் அவுட் பண்ணேன். தர லோக்கலுக்கு இறங்கி அடித்தேன். ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டால் சசிகலா இலவச இணைப்பு, கலைஞருக்கு ஓட்டு போட்டால் ஸ்டாலின் இலவச இணைப்பு, கேரேஜை விட்டே கிளம்பாத ஆடிக்காரா, அடிச்சு பிடிச்சி ஊர் சேர்க்கிற அம்பாஜெட்டரா, இப்படியெல்லாம் வந்து நான் வந்து கேட்டேன். நாம் இப்போ பார்க்குறோம், அறுநூத்தி நாற்பது கோடி செலவழிச்சிருக்காங்க போன ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்களில். இப்போ இன்னைக்கு அதாவது வந்து இந்த பதினெட்டு தொகுதி பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகள், அதே போல் அந்த பாராளுமன்ற தொகுதிகள், இதை வந்து நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கணும். இந்த பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வென்றால் கிடைக்கக்கூடிய மொத பலன் என்னடான்னா இந்த அடிமை ஆட்சி ஒழியும். அதாவது வந்து இப்போ மோடி மோடி வந்து வில்லன், என்ன வில்லன், வில்லனுக்காச்சும் அவனுக்கு வந்து ஒரு கொள்கை இருக்கும், ஒரு கோட்பாடு இருக்கும், ஒரு குருட்டு தைரியம் இருக்கும். அவன் எதை செய்தாலும் சொந்தமாக செய்கிறான், நாசமாக போனாலும் கண்ணை திறந்துக்கிட்டு தண்ணியில் அதை கிணத்துல விழுட்டான், அது வேற கதை. நம்மையும் தள்ளிட்டான், அது வேற கதை, அவனை அப்புறம் பார்ப்போம். இந்த அடிமைங்க, அதாவது வந்து எதிரியை விட துரோகி ரொம்ப ஆபத்தானவன். ஒரு சுதந்திரமான வில்லனை விட அடிமையான காமெடியன் ரொம்ப ரிஸ்க் சமாச்சாரம். இவ தமிழ்நாட்டுக்கு மத்தியில் ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி என்னெல்லாம் துரோகம் பண்ணுச்சு, அது ஒரு பெரிய பட்டியல். இப்போ நாம் வந்து ஜெயலலிதாவை வந்து பயங்கரமாக நக்கல் அடிக்கிறோம், கைவி கைவி ஊத்துறோம். ஆனால் அந்த பாசிஸ்ட் ஜெயலலிதாவே எதிர்த்த திட்டங்களை வெத்தலை பாக்கு கொடுத்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த பக்கிங்க இந்த அடிமைங்க. அந்த உதய் மின் திட்டமாகட்டும், நீட் தேர்வு ஆகட்டும், எல்லாமே வந்து என்னடான்னா இந்த அடிமைங்க. அதாவது ஜெயலலிதா இருக்கும்போதே இது ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஆரம்பிச்சிருச்சு? இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த பன்னீர்செல்வம், நத்தம் விஸ்வநாதன் இவங்களெல்லாம் கூட்டு போய் ஒரு கோடவுனில் வச்சு குமுக்கு குமுக்கு குமுக்கி இப்போ அந்த ஆதாரங்களை தூக்குறதுக்கு தான் வந்து கொடநாட்டுக்குள்ள நுழைஞ்சி அது என்ன சொல்றது, அதை கொலை திருவிழா, என்ன கொலை திருவிழா, தொடர் கொலைகள். அதே போல அதுக்கப்புறம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எத்தனை ரெய்டு, பணப்பட்டுவாடா, பணப்பட்டுவாடாவை காரணம் காட்டி தேர்தல்கள் ரத்து செய்யப்பட்டன. இப்ப இந்த வில்லனை விட அடிமைங்க ரொம்ப ரிஸ்க்கு. முதல்ல இவனுங்களை ஆஃப் பண்ணி ஆகணும். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து காமெடி பீஸ் எல்லாம் ஒரு பக்கம் நிற்கும். ஏன்னா காமெடி பீஸ் இப்போ ரஜினிகாந்த் அந்த ஆள் வந்து கூடைக்குள்ள முட்டை வச்சுக்கிட்டே இருப்பான். சரியான நேரத்தில் அவங்க ஓனர் சொல்லும்போது வெளியே வருவான். வெளியே வந்து நதிகள் இணைப்புக்கு பாஜக வாக்குறுதி கொடுத்துருக்குது, இதனால வந்து வறுமை ஒழிஞ்சிடும்.
ஒய்யால கரன்சி ரத்து, பண மதிப்பிழப்பு, இதை வந்து ஒழுங்கு மரியாதையா திட்டம் பண்ணி பிளான் பண்ணி பண்ணியிருந்தானுங்கன்னா இது பலன் கொடுத்துருக்கும். கத்தி ஒன்று தான் பாஸ், கத்தி ஒன்று தான். பிக் பேக்கெட் கிட்ட இருந்தால் பிக் பேக்கெட் அடிக்கிறான், கொலைகாரங்கிட்ட இருந்தால் கொலை பண்ணுறான், சர்ஜன் ஆப்ரேஷன் பண்ணுறாரு. நதிகள் இணைப்பும் நல்ல திட்டமாக கூட இருக்கட்டும், அதை வந்து யார் பண்றா அதான் முக்கியம். இப்போ அதே போல இந்த கமலஹாசன் இப்போ இன்னைக்கு பார்க்குறீங்க, கமலஹாசன் வந்து ஃபைனான்சியலி எ ஃபெயிலியூர் பர்சன், அது நமக்கு நல்லா தெரிஞ்ச கதை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து யூடியூப் சேனல்ல இருந்து மெயின் ஸ்ட்ரீம் சேனல்ல இருந்து நாளிதழ்கள், வார இதழ்கள் எல்லா கருமத்திலையும் விளம்பரம் வந்துக்கிட்டே இருக்கு. டாரிஃப் பாருங்க, டாரிஃப் டாரிஃபை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ திமுக செலவழிக்குதுங்கிறான், திமுகங்கிறது ஆலமரம். என்ன ஆலமரம்? இப்போ அறிவாலயம், அறிவாலயம் எப்படி கட்டினாரு கலைஞர்? மடிப்பிச்சை ஏந்தி கட்டினாரு. கலைஞருக்கு மூளை இருந்தது. அறிவாலயம்லாம் வந்து மசூதி மாதிரி, ஒய்யால அதுக்குள்ளவே கல்யாண மண்டபம் இருக்கும், கடை இருக்கும், கண்ணி இருக்கும், வாடகை வரும், செலவழிக்கிறான் dmk காரன் செலவழிக்கிறான். கமலஹாசனுக்கு என்ன இருக்கு? முந்தா நேற்று பெஞ்ச மழையில நேற்று முளைச்ச காளான், எங்கிருந்து வருது காசு? அதே போல இந்த தொம்பிங்க. இப்போ அடுத்தது வந்து இந்த மரவெட்டி கும்பல், இவனுங்க கூத்து பெரிய கூத்து, என்ன பெரிய கூத்து. எட்டு வழிச்சாலை வரக்கூடாதுன்னு கோர்ட்ல நாங்கள் தான் கேஸ் போட்டோம் அப்படின்னு கிளைம் பண்றோம். அப்புறம் பார்த்தா அந்த இந்த சொல்லுவாங்க பாருங்க, எரிஞ்ச வீட்டில் எரியிற வீட்டில் புடுங்கின வரைக்கும் லாபம். அப்படி அந்த விவசாயிங்க கிட்ட வசூல் பண்ணியிருக்கானுங்க. அதான் அவனுங்க ரேஞ்சு. அடுத்தது வந்து நம்ம கேப்டன் விஜயகாந்த். இப்போ இருக்கிறது வந்து கேப்டன் விஜயகாந்த் கிடையாது, இருக்கிறது வந்து ஒரு ரோபோ. ஒரு ப்ரோக்ராம் வந்து ஃபீட் பண்ணியாச்சுன்னா அது வந்து வளரும். இது எல்லாம் வந்து ரொம்ப கேவலம். வந்து இந்த பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் திமுக வென்றால் இந்த அடிமை ஆட்சி ஒழியும். இது வந்து ஜனநாயகங்க. ஜனநாயகத்தில் வந்து மக்கள் ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்களா? ஜெயலலிதா வந்து மக்களை வந்து கசவு போடட்டும், கசப்பு போடட்டும், அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. மக்கள் ஓட்டு போட்டது ஜெயலலிதாவுக்கு. எடப்பாடிக்கும் ஆட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இப்போ இந்த பதினெட்டு தொகுதியில திமுக ஜெயிச்சாச்சுன்னா எடப்பாடியார் எடப்பாடியில இருக்கிற ஒரு டீ கடையில போய் உக்காந்து டீ சாப்பிட முடியாது. அதான் அவருடைய நிலைமை. அதனால முதல்ல வந்து அந்த பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளில் சங்கு ஊதுங்க. அடுத்தது இந்த பாராளுமன்ற தேர்தல்கள். இப்போ ஒரு பண்பட்ட மக்கள் கூட்டம், அந்த மக்கள் கூட்டத்துக்கு வந்து முக்கியமா ஒரு அஞ்சு விஷயம் தேவை. சுதந்திரம். இப்போ வந்து நீங்க congress congress ஆட்சியை விமர்சிக்கலாம், congress ஆட்சியை விமர்சிக்கலாம். ஆனா காங்கிரஸ்காரன் வந்து நீ தேச துரோகின்னு சொல்ல மாட்டான். இவன் சொல்லுவான். மக்களை பிரிச்சானுங்க, மக்களை பிரிச்சானுங்க, இந்து முஸ்லீம். மறுபடியும் இந்துவை பிரிப்பான், இந்துத்வா இந்து. அதுக்கப்புறம் இந்த இந்துத்துவான்னு கூவிக்கிட்டு ஓடுறான் பாருங்க, இந்த என்ன இது அண்டா பாய்ஸ். இவனுங்களுக்கு மேட்டர் தெரியாது, என்ன மேட்டர் தெரியாது. இவனெல்லாம் வந்து அடியாளா யூஸ் பண்றான், என்ன அடியாளா யூஸ் பண்றான். கடைசியில வந்து அதுக்குண்டான பலன் யாருக்கு போகும்னா அந்த மூணு பர்சன்ட்டுக்கு தான் போகும். அது என்ன இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு. அது பத்து சதவீத இட இடஒதுக்கீடு வந்ததுமே வந்து இந்த மிச்சம் இருக்கிற பக்கிகள்லாம் வந்து ஒரே ஆனந்தம், என்ன ஒரே ஆனந்தம். ஆனால் முட்டா பீசுகளா அந்த பத்து பத்து சதவீதத்தை ஆட்டை போட போகிறது அந்த மூணு சதவீதம் தான். உங்களுக்கு மறுபடியும் ஒரு தேர்தல் வேணுமா வேணாமா? இந்தியாவில் ஜனநாயகம் தொடரணுமா தொடரக்கூடாதா? அடுத்து ஒரு தேர்தல் வரணுமா வரக்கூடாதா? ஜனநாயகம் தொடரணும்னா இன்னொரு தேர்தல் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமாச்சும் வரணும்னா congress கூட்டணிக்கு ஓட்ட போடுங்க. தேர்தலே கிடையாது. இல்லைன்னா இன்னொரு முறை இந்த மோடு முட்டை கும்பல் வந்தாச்சுன்னா தேர்தல் கிடையாது. இப்ப நேற்று முந்தா நேற்றுக்கு அனௌன்ஸ் பண்ணியாச்சு, என்ன, இந்த இந்துக்கள் சீக்கியர்கள் ஜைனர்கள் தவிர மற்றவங்களாம் சிட்டிசனே கிடையாது அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அஞ்சு விரல் இருக்கு, இந்த அஞ்சு விரலும் ஒரே சைஸில் இருந்தாச்சுன்னா குண்டி கூட கழுவ முடியாது. அதான் மேட்ரு. அதே போல் ஒரு நாடு, ஒரு நாட்டில் வந்து அதுவும் வந்து இது வந்து நாடு கிடையாது, நாடு கிடையாது. இந்த டெய்லர் கடையில் பீஸ் எல்லாம் விழும் பாருங்க, அந்த பீஸா இருந்தது இந்தியா. ஏதோ பாவம் முகலாயர்கள் காலத்தில், அதை தொடர்ந்து பிரிட்டிஷார் காலத்தில் அதை வந்து அப்படியே இந்த சுருக்கு பை தைப்பாங்க, ஆயாலாம் சொருகி இருக்கு இடுப்புல. அந்த மாதிரி உருவானது தான் இந்தியா. இங்கே வந்துட்டு ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே மொழி, ஒரே வெங்காயம், ஒரே வெள்ளைப்பூண்டு, இதெல்லாம் வேலைக்கு ஆகுமா? யோசிச்சு பாருங்க. இது என்ன இந்த பண மதிப்பிழப்பு, இதுல வந்து எத்தனை லட்சம் கோடி ஆட்டையை போட்டானுங்க. நீங்க வந்து ஒரே ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ரூபா நோட்டுக்காக ஏடிஎம் முன்ன நாய் மாதிரி நின்று இருந்தீங்க. ஆனால் சேகர் ரெட்டி வீட்டில் பொட்டி பொட்டியாக எடுத்தான். யோசிச்சு பார்க்கணும், மறக்கப்படாது. அதே போல் இந்த gst, இந்த சுண்டக்காய் கால் பணம் சுமக்கூலி முக்கா பணம்பா, அந்த மாதிரி ஆட்டையை போட்டானுங்க. ம் நம்ம நிம்மிக்கா, ஏங்க சாப்பிட்ற பொருள் மேலே இருபத்தெட்டு பர்சன்ட் gst யான்னு கேட்டால் அந்த மௌராசி என்ன சொல்லுச்சு? வீட்டில் ஆக்கி சாப்பிடு, வீட்டில் ஆக்கி சாப்பிட்டதுக்கு வரி கிடையாதுன்னு சொல்லிச்சு. அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஓகி புயல், அதே போல் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு, இது மனுஷனுக்கு வந்து மா மானம் பெருசு. என்ன மானம், தன்மானம் பெருசு, சுயமரியாதை பெருசு. நாம நம்மளால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி அது நாசம் பண்ணட்டும், பிரச்சனை கிடையாது. நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சி, இந்த கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல்களில் எத்தனை சதவீதம் ஓட்டு கிடைச்சது? Twenty four percent. நூற்றுல இருபத்தி நாலு தூக்குனா எவ்வளோ? எழுபத்தி ஆறு சதவீதம் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஆட்சி இந்த ஆட்சி. அந்த பப்பு இப்போ வேகாது. என்ன அந்த பப்பு இப்போ வேகாது. தமிழர் என்றோர் குணம் உண்டு, அது என்ன தமிழர் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டுன்னு சொல்லுவான். அந்த குணம் என்ன? தன்மானம். நமக்கு இந்த ஆதிக்கவாதிகளும் வேணாம், இந்த அடிமைகளும் வேணாம். இப்போ rahul காந்தி என்ன இயேசு சொல்லுவார், பாவிகளே மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் காத்திருக்கிறதுன்னு. அப்படி காங்கிரஸ்காரன் செம்மையா அனுபவிச்சிட்டான், செம்மையா அனுபவிச்சிட்டான். தலையில இருந்த ஆங்காரம் இறங்கி வந்துருச்சு, இறங்கி வந்துருச்சு. விவசாய கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய இருபது சதவீதம் மக்களுக்கு அவங்க வங்கி கணக்குக்கு நேரடியா மாசத்துக்கு ஆறாயிரம் ரூபா போட்டுருவோம். இந்த ரேஞ்சுக்கு இறங்கி வந்துட்டான். எப்பவுமே வந்து திருந்தி வந்தவனை, மனம் வருந்தி வந்தவனை வந்து மன்னிக்கணும், ஏத்துக்கணும். அப்ப அவனை விட நல்லவன் இருக்க முடியாது. அதனால மக்களே பார்த்துக்கிடுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்னேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மூணு வருஷம் ஒரு குடம் வாங்கினால் ஒரு குடம் இலவசம் மாதிரி ஒரு ஓட்டுக்கு எத்தனை C M? Jayalalithaa, O P S, E P S, பார்த்துக்கிடுங்க. நாசம் பண்ணிட்டானுங்க. இதுக்கு மேலே நாசம் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. இவனுங்க உடைச்சிருக்கிற ஃபர்னிச்சரை ரெடி பண்ணணும்னாலே ஒரு வருஷம் பிடிக்கும். Better late than never. Vote for D M K and vote for D M K allied forces. நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.